அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு, இது ஒரு அருமையான ஜோதிட சூத்திரம், ஒரு பெரிய ரகசியம். இதை யாருமே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தெரிந்து கொள்ளாமல் பெரிய போராட்டத்தில் இருக்கு. எப்பயுமே ஜோதிடம் வந்து ஒரு மென்மையானது. இந்த மென்மையானதை எப்படி டேக்கிள் பண்ணணும்னு தெரியல. நம்ம என்ன சொல்லலாம்னா அதை வந்து சாதாரணமாக இப்போ ஒரு கடையில் பூக்கடையில் பூ வாங்குகிறோம். அந்த பூ வாங்கிட்டு என்ன சொல்கிறோன்னா என்ன செய்கிறோம்னா கொஞ்சம் சின்ன சுருக்கம் இருக்குது, சின்ன வந்து சிக்கல் இருக்குது. எடுக்க தெரியாமல் எடுத்தோம்னா என்ன சொல்கிறோன்னா கடைசியில் அந்த இது திரும்ப திரும்ப சிக்கல் விழுந்துடும். அது மாதிரி தான் ஜோதிடம். அதாவது வந்து கர்மா என்பது என்ன? கர்மா என்பது என்ன சொல்கிறான்னா வந்து இப்போ ஒரு திசை ஓடுகிறது, அந்த திசையில் அந்த நபர் வந்து பாதிக்கப்படுவாரா அல்லது பாதிக்கப்பட மாட்டாரா, நல்லபடியாக ரன்னிங் ஆகுமா அப்படிங்கிறதுக்கு வந்து என்ன சொல்லணும்னா ஒரு சூத்திரம் இருக்குது. அது என்ன சூத்திரம்னா வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஒரு கிரகம் நின்று ஒரு திசை ஓடி, ஒரு நட்சத்திரத்தில் வந்து திசை ஓட்டு, அந்த திசை நாயகன் நின்ற நட்சத்திரத்திற்கு 3வது நட்சத்திரம், 12வது நட்சத்திரம், 21வது நட்சத்திரத்தில் இருந்து ஒரு கிரகம் இருந்ததுன்னா, இப்போ ஒருத்தருக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து அசுபதி நட்சத்திரத்திலிருந்து ஒருத்தருக்கு வந்து ஒரு திசை நடத்துது. அப்போ அசுபதி, பரணி, கார்த்திகை. அப்போ கார்த்திகை அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா வந்து அதுக்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து 12வது நட்சத்திரம் கார்த்திகை, கார்த்திகை, உத்திரம், உத்திராடம், இந்த 3 நட்சத்திரங்களில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக ஒரு திசை அசுபதியிலிருந்து நடத்துது. அசுபதி, பரணி, கார்த்திகை. அப்போ கார்த்திகை, உத்திரம், உத்திராடத்தில் வந்து கிரகங்கள் இருந்தால் அழிவை வந்து கொடுத்துரும், அழிவை வந்து கண்டிப்பாக கொடுத்துரும். அப்போ இதுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா இந்த 3வது நட்சத்திரம் தான் கர்ம நட்சத்திரம். இந்த 3வது நட்சத்திரம் தான் கர்ம நட்சத்திரம். அது உங்களை எப்பயுமே பதம் பார்த்து கொண்டே இருக்கும். இந்த 3வது நட்சத்திரம் என்பது என்ன? விபத்து தாரை.
மூணாவது நட்சத்திரம் விபத்து தாரை நட்சத்திரம். அப்போ மூணாவது நட்சத்திரம் வந்து ஒரு மனிதனுடைய லக்கணத்திற்கு மூணாவது ஒரு லக்கணத்துக்கல்ல ஓடுகின்ற திசைக்கு மூணாவது நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அந்த புத்தியும் அந்த புத்தியோ அந்தரமோ சூட்சுமமோ வரும்போது பெரிய போராட்டங்களை கண்டிப்பாக கொடுக்கும். சரி, எனக்கு மூணாவது நட்சத்திரத்தில் ஓடுகின்ற திசை எந்த கிரகத்தில் எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறதோ அதற்கு 12வது நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருக்கிறது என்று சொன்னால் அதுவும் பாதிப்பு. 21வது நட்சத்திரத்தில் வந்து ஒரு கிரகம் இருந்தாலும் அந்த கிரகம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பாதிப்பை வந்து கண்டிப்பாக கொடுத்துரும். இதை யாரும் தெரியாமல் தான் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பெரிய போராட்டத்தில் வந்து இருக்காங்க. அப்போ போராட்டத்தில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா வந்து இதுக்கு ஏதாவது வந்து என்ன சொல்கிறேன்னா தீர்வு இருக்கிறதா அப்படின்னா, ஜோதிடத்தில் வந்து எப்பயுமே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஜோதிடத்தில் வந்து எப்பயுமே தீர்வு இல்லாமல் ஒரு பிரச்சனை எழுப்பவே முடியாது. ஜோதிடத்தில் வந்து ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதற்கு தீர்வும் அங்கே இருக்கிறது. அப்போ தீர்வும் இருக்குது, பிரச்சனையும் இருக்கிறது, தீர்வும் இருக்கிறது. அப்போ கர்ம நட்சத்திரம் என்பது உண்மையாக எது என்று சொன்னால், ஒரு கிரகம் நின்ற இடத்திற்கு மூணாவது நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அதுதான் அந்த அந்த கிரகத்திற்கு கர்ம நட்சத்திரம். நீங்கள் தனித்தனியாக போய் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து ஜென்ரலாக நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது வந்து அது பொது அக்யூரேட்டானது. இப்போ ஒரு தனஸ்தானாதிபதி ஒருத்தருக்கு கேட்டை நட்சத்திரத்தில் இருக்காங்க. கேட்டை மூலம் பூராடம், கேட்டை மூலம் பூராடத்தில் வந்து ஒரு கிரகம் இருக்கக்கூடாது, பரணியில் ஒரு கிரகம் இருக்கக்கூடாது, பூரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் இவர் தனஸ்தானத்தில் எப்படி இருந்தாலும் ஜெயிச்சிருவார், உறுதியாக ஜெயிச்சிருவார். இந்த 3 நட்சத்திரத்தில் 3, 12, 21வது நட்சத்திரங்கள் கிரகம் இல்லாமல் இருந்தால் அவருக்கு அந்த தனம் சார்ந்த விஷயத்தில் வந்து அவர் வந்து என்ன சொல்றான்னா கஷ்டப்படமாட்டார். அதற்கு நிவர்த்தி என்பது வந்து என்ன அவர்கிட்ட இருக்கும். ஒரு பிரச்சனை வந்து என்ன சொன்னா சுமூகமாகவே போய்கொண்டு இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் யாருமே சொல்ல முடியாது. ஆனால் இந்த கர்மாவில் கர்ம நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய 3, 12, 21வது ஒரு திசை நாயகனோ அல்லது உங்களுடைய லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு, லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு 3, அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து 12, 21 வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கிரகங்கள் இருந்தால் நீங்கள் போராளியாகத்தான் இருக்க முடியும். நல்லா பரீட்சித்து பாருங்கள். நல்லா பரீட்சித்து பார்த்தீங்கன்னா இதற்குண்டான விளக்கமெல்லாம் கண்டிப்பாக தெரிஞ்சிடும். அப்போ ஒரு திசை ஒன்று ஓட ஆரம்பிக்குது. அதில் 3 அந்த திசை நின்ற இந்த திசை நாயகன் நின்ற நட்சத்திரத்திற்கு 3, 12, 21வது நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்து நடத்தின திசம் கிரகம் இருந்தாலே அந்த கிரகத்தை வந்து தடுக்கும், அந்த திசையை வந்து தடுக்கும். தடுத்து வந்து என்ன ஸ்டாப் பண்ணும். கர்மா என்பது ஸ்டாப் பண்ணுவது தான். கர்மா என்பது என்னது? ஸ்டாப் பண்ணுவது தான். இப்போ ஒரு சின்ன ஆதார் கார்டில் வந்து ஒரு சின்ன பிழை இருந்தது என்று சொன்னாலும் உடனே வந்து என்ன சொன்னான்னா அது வந்து அக்செப்ட் கொடுக்காது, கம்ப்யூட்டரில் அக்செப்ட் கொடுக்காது. அந்த மாதிரி தான் நீங்கள் இன்றைக்கி பார்த்து கணக்கு பண்ணி குறித்து வச்சுக்கிடுங்க. இப்போ நம்மளுடைய லக்னாதிபதி எங்கே இருக்கார்? ஒன்று லக்னாதிபதி நின்ற நட்சத்திரம்னு ஒன்று இருக்கும். அதில் 3, 12, 21 எதுவும் கிரகம் இருக்கா? அது உங்களுக்கு வினையே செய்யும். 2 கூடையவன் நின்ற நட்சத்திரம், அதுக்கு 3, 12, 21 நட்சத்திர கிரகங்கள் இருக்கிறதா? 3 குடையவன், 4 குடையவன், 5, 6, 7, 8, 9, 10, 11, 12. அப்போ இந்த ஃபார்மெட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எது தடையாக இருக்கிறதோ தடையாக இருக்கும். இப்போ வந்து என்ன சொன்னேன்னா ஒருத்தருக்கு வந்து என்ன சொன்னேன்னா 10 குடையவன் வந்து சந்திரனாக வந்து விட்டான். அவன் வந்து என்ன சொன்னான்னா அவிட்டத்தில் போய் உட்காந்துருக்கான்னு வைங்க. அவிட்டத்தில் போய் உட்காந்துருக்கா. அவிட்டம் சதயம் பூரட்டாதி, அவிட்டம் சதயம் பூரட்டாதி, அவிட்டம் சதயம் அவிட்டம் சதயம் பூரட்டாதி மூணாவது நட்சத்திரம். அதான் என்ன சொன்னா அவிட்டம் சதயம் பூரட்டாதி. அப்போ பூரட்டாதியிலேயோ அதற்கடுத்து என்ன சொன்னான்னா விசாக புனர்பூசத்திலேயோ விசாகத்திலேயோ ஒரு கிரகம் இருந்தால் என்ன நடக்கும்? அந்த 10ஆம் இடம் சார்ந்த விஷயத்தில் இவருக்கு ஏதாவது ஒரு தொந்தரவை கொடுத்து கொண்டே, இந்த 3 நட்சத்திரத்தில் இருக்கிற கிரகம் கொடுத்து கொண்டே இருக்கும், கொடுத்து கொண்டே இருக்கும். அப்படி இல்லையா ஓரளவு கிராஜுவலாக தொழில் ஓடிடும். இதே மாதிரி எல்லாத்துக்கும் நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு இதுக்கு தீர்வு வந்து சொல்லு, கடைசியில் சொல்லிடுறேன். அப்போ என்ன சொல்கிறான்னா எந்த ஒரு கிரகம் ஓடுகின்ற திசை நாயகனுக்கோ அல்லது நிற்கின்ற கிரகத்திற்கு 3, 12, 21 இருந்தால் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, இதற்கு தீர்வு அப்படின்னு என்ன செய்யணும்னா என்ன சொல்லலாம்னா வந்து அதுக்கு அந்த அந்த 3 ஒரு கிரகம் நின்ற நட்சத்திரத்திற்கு 3, 12, 21 1ல் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு கிரகம் இருந்து விட்டால் நாம் என்ன பரிகாரம் செய்தால் இந்த 3, 12, 21 நட்சத்திரங்கள் நமக்கு துன்பம் செய்யாது என்று சொன்னால், எந்த ஒரு மனிதனுமே ஒரு கிரகம் நின்ற நட்சத்திரத்திற்கு 27வது நட்சத்திரத்தை நீங்கள் பிடித்தீர்கள் என்று சொன்னால், இப்போ வந்து ஒருத்தருக்கு வந்து என்ன சொன்னால், அனுச நட்சத்திரத்திலிருந்து ஒரு திசை ஓட்டி கொண்டிருக்கிறது. மூணாவது நட்சத்திரம் யார்? அனுசம், கேட்டை, மூலம். அப்போ மூணாவது நட்சத்திரத்தில் அங்கே ஒரு கிரகம் இருக்கிறது, அவருக்கு அது துன்பம் செஞ்சுட்டு தான் இருக்கும். அப்போ மூல நட்சத்திரத்துக்கு 27வது நட்சத்திரம் எது என்று சொன்னால் கேட்டை. அப்போ கேட்டை நட்சத்திரத்திற்குண்டான உணவு என்று சொல்லக்கூடிய செர்ரி பழத்தை நீங்கள் தானம் பண்ணுவதனாலும், செர்ரி பழத்தை தானம் பண்ணுவதனால், தானம் பண்ணிக்கிட்டே வாங்க, உங்களுக்கு அந்த தேவைகள் வந்து என்ன சொன்ன, அதாவது வந்து ஆக்டிவேஷன் மீன்ஸ் அப்படின்னு இருக்குது. ஆக்டிவேஷன் அப்படின்னு ஒன்று இருக்குது. இந்த ஆக்டிவேஷன் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்தை வந்து நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னு வந்து அது எல்லா நேரமும் தடுக்காது. எல்லா நேரமும் வந்து என்ன சொன்னான்னா தடுக்காது. நமக்கு அந்த தேவைகள் சார்ந்த விஷயத்துக்கு கொண்டு நம்ம மூவ் பண்ணும்போது தான் அதோடைய கெடுபலன்களை நம்ம அனுபவிக்க போகிறோம். அப்போ ஒரு திசை நடக்குது, அந்த திசைக்கு மூணாவது நட்சத்திரத்தில் வந்து ஒரு கிரகம் இருக்கிறது என்று சொன்னால், அந்த அந்த மூணாவது நட்சத்திரத்துக்கு 27வது நட்சத்திரத்தில் வந்து 27வது நட்சத்திரம் இதுக்குண்டான பொருளை மட்டும் நீங்கள் தானம் பண்ணுங்கள். அதற்குண்டான அதிதேவதையை வந்து வழிபாடு பண்ணுங்கள். அது அதிதேவதையை வந்து நீங்கள் நினச்சிட்டு போங்க. உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் பிரச்சனையிலிருந்து கண்டிப்பாக உங்களுக்கு விடுபட்டுரும். எந்த ஒரு மனிதனை வந்து என்ன சொன்னான்னா, ஒரு மனிதனை வீழ்த்த வேண்டும் என்று சொன்னான். ஒருத்தர் அசுபதி நட்சத்திரத்தில் போய் பிறந்திருக்கார். அவர் வந்து யாருக்கும் வந்து என்ன சொன்னான்னா வந்து சொன்னபடி கேட்க மாட்டார். எப்போ பார்த்தாலும் கொஞ்சம் டென்ஷனாகவே இருப்பார். அவரை வந்து சரி பண்ணுவதற்கு என்ன சொன்னார், ரேவதி நட்சத்திரத்திற்குண்டான ஆண் யானையை பார்த்து விட்டு சென்றாலும், சார் ரேவதி நட்சத்திரத்துடைய மிருகம் பெண் யானை. அந்த பெண் யானையை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நாம் பார்த்து விட்டு சென்றாலும் பெண் யானைக்கு உண்டான சிறிய படத்தை வந்து நம்ம டிஸ்பிளேயில் வச்சுட்டு அந்த அசுவதி நட்சத்திரக்காரரை நீங்கள் பார்க்க போனீர்கள் என்று சொன்னால் அசுவதி நட்சத்திரக்காரர் ஆஃப் ஆயிடுவார்.
உறுதியாக ஆஃப் ஆயிடுவார். அதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. அப்போ காரிய சாதனை பண்ண வேண்டும் என்று சொன்னால் கர்ம நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய ஒரு கிரகம் நின்ற நட்சத்திரத்திற்கு மூணாவது நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அந்த கிரகத்தால் தடை தாமதங்கள், பிரச்சனைகள், கஷ்டங்கள், பிணிகள், பீடைகள் கண்டிப்பாக உண்டு. அப்போ அதிலிருந்து தப்பிக்கணும்னா அந்த கிரகம் மூணாவது நட்சத்திரத்துக்கு 27வது நட்சத்திரமாகி 27வது நட்சத்திரத்தை இப்போ உதாரணத்துக்கு சொன்ன ஒருத்தருக்கு வந்து அனுசத்திலிருந்து ஒரு திசை நடத்துது. அனுசத்திலிருந்து மூணாவது நட்சத்திரம் அனுசம், கேட்டை, மூலம். மூல நட்சத்திரத்துக்கு 27வது நட்சத்திரம் கேட்டை. கேட்டை நட்சத்திரத்திற்கு உண்டான தேவேந்திரனை வழிபாடு பண்ணுவதனாலும் ஆண்மான் படத்தை வந்து நாம் வைத்திருப்பதனாலும் அந்த செர்ரி பழத்தை வந்து நீங்கள் தானம் பண்ணுவதனாலும் கண்டிப்பாக உங்கள் பிரச்சனைக்கு தீர்வு காணலாம். அப்போ எல்லா விஷயத்திற்குமே இந்த கர்ம நட்சத்திரம் என்பது அக்யூரேட்டானது வந்து பிரச்சனைக்குரியது என்பது ஒரு திசை நாயகனோ ஒரு புத்தி நாயகனோ ஒரு அந்தர நாயகனோ நின்ற நட்சத்திரத்திற்கு 3 12 கிரகம் 3 12 21 கிரகம் இருந்து அந்த காலத்தை நமக்கு பிரச்சனை வரும் என்று நாம் தெரிஞ்சுக்கிடணும். தெரிஞ்சுக்கிட்டு என்ன சொல்கிறான்னா நீங்கள் வந்து என்ன செய்யணும்னா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த அந்த மூணாவது நட்சத்திரம், 12வது நட்சத்திரம், 21வது நட்சத்திரத்திற்கு 27வது நட்சத்திரத்திற்கு உண்டான பழங்களை தானம் பண்ணுவது, அதிதேவதைகளை வணங்குவதனால் அந்த காலம் கடக்கின்ற வரை நாம் வெற்றி பெற்று விடலாம். இல்லைன்னா போராட்டம் இருக்கும். அதனால் கர்மம் என்பது ஒரு திசை நாயகன் நின்ற நட்சத்திரத்திற்கு 3 12 21 தான். அதை வந்து சமாளிக்க அந்த 3 12 21வது நட்சத்திரத்தில் இருக்கின்ற கிரகத்திற்கு 27வது நட்சத்திரத்தில் வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த உணவையும் அந்த அதிதேவதையும் வழிபாடு பண்ணுவது, உணவை தானம் பண்ணுவது, அதற்கடுத்து அதிதேவதை வழிபாடு. எவ்வளோ காலம் அந்த பீரியட் ஆஃப் திசைகள் புத்திகள் ஓடும்போது தானே இங்கே பிரச்சனை கொடுக்கும். ஒரு திசை ஓடுது, ஒரு திசையில் வந்து 9 புத்தி இருக்குது. இந்த மூணாவது நட்சத்திரத்தில் இருக்கின்ற கிரக திசை வந்து வரும். அந்த கிரக திசை வரும்போதும் அந்த மூணாவது நட்சத்திரத்திற்குண்டான திசையும் மூணாவது நட்சத்திரத்தில் இருக்கின்ற கிரக திசையும் ஓடும்போது தான் ப்ராப்ளம் கிரியேட் ஆகும். அப்போ நம்ம அட்வான்ஸாகவே இதை வந்து என்ன சொல்லணும், சால்வேஷன் பண்ணுவதற்கு அதிதேவதை வழிபாடு 27வது அதோடைய 27வது நட்சத்திரத்தோடைய அதிதேவதை வழிபாடு ப்ளஸ் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து உணவை தானம் பண்ணுவதனால் அந்த பீரியட் ஆஃப் ஒரு புத்தியோ ஒரு அந்தரமோ ஒரு சூட்சுமமோ ஓடுகின்ற வரைக்கும் தானே அவங்களுடைய பவர் இருக்கும். அந்த பவர் இருக்கிற வரைக்கும் தானம் பண்ண வேண்டியதான். பவர் முடிஞ்சிச்சுன்னா அவருக்கு அதுக்கடுத்து வேலை கிடையாது.
அது வேலை கிடையாது. அதுக்கு பிறகு அவரால் வேலை செய்ய முடியாது. ஆக்டிவேஷன் இருக்கும்போது தானே அவரால் வேலை செய்யணும். ஆக்டிவேஷன் முடிஞ்சு போச்சுன்னா அவரால் வேலை செய்ய முடியாது. இதுதான் ஜோதிடத்துடைய சூத்திரம். இதெல்லாம் வந்து ஒரு சின்ன சின்ன திசைகள். நீங்கள் ரொம்ப நுணுக்கமாக போகணும். நுணுக்கமாக போனீங்கன்னா இதில் வந்து நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து கண்டிப்பாக வெற்றி பெறலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெய பாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.